ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல் எதிரொலியாக ஜம்மு காஷ்மீரில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. நாட்டை பலவீனப்படுத்த காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே முயற்சி செய்வதாக பாஜக பதிலடி கொடுத்துள்ளது. பகல்காம் தாக்குதலுக்கு 3 நாட்களுக்கு முன்பாக பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான உளவுத்துறை அறிக்கையை தொடர்ந்து பிரதமர் மோடி தனது ஜம்மு காஷ்மீர் பயணத்தை ரத்து செய்ததாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே முன்னதாக குற்றம் சாட்டியிருந்தது குறிப்பிடத்தக்கது. காஷ்மீரின் பகல்காமில் 26 சுற்றுலா பயணிகளை தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்ற நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த சில நாட்களாக பதற்றமான சூழல் நிலவி வந்தது. நேற்று மாலை இந்தியா முழுவதும் 200க்கும் மேற்பட்ட இடங்களில் போர் ஒத்திகை நடத்தப்போவதாக இந்தியா அறிவித்திருந்தது. யாரும் எதிர்பாராத நேரத்தில் பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மீது இந்தியா இன்று அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளது. நள்ளிரவு 1:44 பாகிஸ்தான் மீதும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரிலும் இந்தியா தாக்குதல் நடத்தியுள்ளது. மொத்தம் 9 இடங்களில் பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதன்படி பவல்பூர், முரிட்கே, சியால்கோட், சகாம்ரு, குல்பூர், பிம்பர், கோட்லி மற்றும் முசாஃபராபாத் ஆகிய பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளிலும் சியால்கோட், பகவல்பூர், சகம்ரு மற்றும் முரிட்கே உள்ளிட்ட பாகிஸ்தான் நகரங்களிலும் உள்ள தீவிரவாத முகாம்களில் மட்டும் துல்லிய தாக்குதலை இந்தியா நடத்தியுள்ளது. இந்நிலையில் இந்த தாக்குதலில் 80க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த சம்பவத்தில் பலர் காயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. பகவல்பூர் மற்றும் முரிட்கே ஆகிய 2 முக்கிய பயங்கரவாத முகாம்களில் மிகப்பெரிய தாக்குதல்கள் பதிவாகியுள்ளன. அங்கு ஒவ்வொரு தளத்திலும் சுமார் 25 முதல் 30 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்திய உளவுத்துறை தற்போது மற்ற இலக்கு முகாம்களில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையை சரிபார்த்து வருகிறது. இந்த தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் முப்படைகளும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை தொடர்ந்து நீதி நிலைநாட்டப்பட்டது என்று இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ராணுவம் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதல் நீதி நிலைநாட்டப்பட்டது, ஜெய்ஹிந்த், ஆபரேஷன் சிந்தூர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று பாகிஸ்தான் மிரட்டல் விடுத்துள்ளது. இது தொடர்பாக பாகிஸ்தான் ராணுவத்தின் ஊடக பிரிவு தலைவர் அகமது ஷெரீப் சௌத்ரி வெளியிட்டுள்ள அறிக்கையில், இது கோழைத்தனமான எதிரி இந்தியா வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. பகவல்பூர், கோட்லி, முசாஃபராபாத் ஆகிய 3 நகரங்கள் மீது வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் பதிலடி கொடுக்கும். பதிலடிக்கான நேரம் மற்றும் இடத்தை பாகிஸ்தான் முடிவு செய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொலைகளுக்கும் கலவரங்களுக்கும் இடையில்தான் நாம் வாழ்கிறோம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் செய்துள்ளார். மு.க. stalin மாடல் அரசை நம்பி எந்த பயனும் இல்லை என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் பயங்கரவாதி முகாம்கள் மீது இந்திய ராணுவம் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் வட இந்தியாவில் உள்ள விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளது. தர்மசாலா, லே, ஜம்மு, ஸ்ரீநகர், அமிர்தசரஸ் உள்ளிட்ட வட இந்திய விமான நிலையங்கள் மறு அறிவிப்பு வரும் வரை மூடப்பட்டுள்ளது. விமான சேவைகள் பற்றிய விவரங்களை அறிந்து கொண்டு வருமாறு பயணிகளுக்கு ஸ்பைஸ் ஜெட், இண்டிகோ நிறுவனங்கள் அறிவுறுத்தியுள்ளது. பயணிகள் தங்கள் பயண நேரத்தை திட்டமிடுவதற்கு முன்பு விமான நிறுவனங்களை தொடர்பு கொண்டு விமான சேவைகள் குறித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் பின்னர் தங்கள் பயண நேரத்தை திட்டமிடுமாறும் விமான நிறுவனங்கள் அறிவுறுத்தியுள்ளது. வட மாநிலங்களில் அனைத்து விமான நிலையங்களிலும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் உள்ள 9 பயங்கரவாத முகாம்கள் மீது இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் தாக்குதலை நடத்தியுள்ளது. மேற்குவங்க மாநிலத்தில் அண்மையில் நிகழ்ந்த வன்முறை மாநிலத்திற்கு வெளியே இருந்து அழைத்து வரப்பட்ட நபர்களால் திட்டமிடப்பட்டு உருவாக்கப்பட்டது என்று மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். இந்தியாவுடன் மோதல் அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு அடுத்த நிதியாண்டிற்கான பட்ஜெட்டில் பாதுகாப்பு துறைக்கான நிதி ஒதுக்கீட்டை அதிகரிக்க பாகிஸ்தான் அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியா பிரிட்டன் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் வெற்றிகரமாக இறுதி செய்யப்பட்டுள்ளது. விரைவில் இந்த ஒப்பந்தத்தில் இரு நாடுகளும் கையெழுத்திடும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. பகல்காம் தாக்குதலில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு தொடர்பு உள்ளதா, அணு ஆயுத மிரட்டல் விடுப்பது மோதலை மேலும் தீவிரப்படுத்தாதா உள்ளிட்ட கடுமையான கேள்விகளை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் பாகிஸ்தானிடம் எழுப்பியுள்ளது. ஏமன் தலைநகர் சனாவில் தாங்கள் நடத்திய வான்வழி தாக்குதல் காரணமாக அந்த நகரிலுள்ள நாட்டின் முக்கிய விமான நிலையத்தின் செயல்பாடு முழுமையாக செயலிழக்க செய்யப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. இந்திய ராணுவம் பாகிஸ்தான் பயங்கரவாத முகாம்கள் மீது இன்று நடத்திய அதிரடி தாக்குதலை அடுத்து பாகிஸ்தானின் லாகூர், பஞ்சாபில் அவசர நிலை பிரகடனத்தை பாகிஸ்தான் அறிவித்துள்ளது. இந்திய ராணுவத்தால் பெருமை கொள்கிறோம் என்று ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். இது பற்றி தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் எம்பியுமான ராகுல் காந்தி இந்திய ராணுவத்தால் பெருமை கொள்கிறோம், ஜெய்ஹிந்த் என பதிவிட்டுள்ளார். ராகுல் காந்தி மட்டுமின்றி காங்கிரஸ் தலைவர்களான மல்லிகார்ஜுன கார்கே, காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் உள்ளிட்டோரும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.